கோயம்புத்தூர் துடியலூருக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில், இன்னும் சொல்லணும்னா என்ஜிஓ காலனி ஏரியாக்குள்ளேயே கிட்டத்தட்ட பதினாலு சென்ட்டுங்க இப்போ வந்து விலைக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஏரியா பொறுத்த வரைக்கும் ப்ராப்பர் ரெசிடென்ஷியல் ஏரியா, பக்கத்துலேயே நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இதுதான் சைட்டுங்க நான் சொல்கிற லேஅவுட்டு. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அங்கே ஃபுல்லாக கமர்ஷியல் பில்டிங்ஸ் இருக்குது. ஆப்போசிட்லேயும் ஃபுல்லாக அப்பார்ட்மெண்ட்ஸ் தான். இன்னும் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா ஒரு நாற்பது அடி ரோடுக்கு மேலேயே இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கல்ல இந்த ப்ராப்பர்ட்டி தாங்க. நல்லா ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பதினாலு சென்ட்டில் ஒரு நாற்பது வருஷம் பழைய பில்டிங் ஒன்று இருக்குது. பின்னாடி நாலஞ்சு வருஷத்துக்குள்ளே கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஒரு ஒன் பிஹெச்கே இண்டிபெண்ட் வில்லா, அதுக்கும் தனியாக டாய்லெட் கம் பாத்ரூம் எல்லாம் இருக்குது. ஸோ கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் ரெண்ட் வர்ற மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இல்லை சப்போஸ் உங்களுக்கு வந்துட்டு ஒரு மினி லெவலில் ஒரு ஸ்கூல் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற மாதிரி இருக்கீங்க, இல்லை அப்பார்ட்மெண்ட் ப்ராஜெக்ட்டுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்த்தான ஒரு இடங்க இது. ஏன்னா ஆன் ரோடில் இருக்குது, சுற்றி அப்பார்ட்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறதுனால பெஸ்ட்டாக இருக்கும். இன்னும் சொல்லணும்னா இந்த பக்கம் வந்து என்ஜிஓ காலனியில் அசோகபுரம் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குங்க. அதுக்கு பேக் சைட்லேயே வந்துடும். இப்படி போனீங்கன்னா நாயர்ஸ் எஜுகேஷன் இன்ஸ்டியூட் இருக்குது. ஸோ நம்ம வீ வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு நேராக பார்த்தீங்கன்னா பிஷப் ஸ்கூல் இருக்குது. இது மூணுக்குமே சென்டரில் வரக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டி இப்போ வந்து இது மெயின்டெனன்ஸ் இல்லை அப்படிங்கிறதுனால செடியாக முளைச்சிருக்குங்க. மற்றபடி நம்ம க்ளீன் பண்ணோன்னா இது பெரிய ஏரியாவாக வரும். அப்படியே வாங்க, நான் பில்டிங் இப்போதைக்கு என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டிடுறேன். இப்போ புழக்கத்தில் தான் இருக்குது, அதனால தான் இங்கே வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. நான் சொன்ன நாற்பது வருஷ பழைய பில்டிங் வந்து இதுங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு வாட்டர் டேங்க் இருக்குது, வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. ஸோ நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டின பில்டிங் மாதிரியே இல்லைங்க, அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ யூசேஜ்லேயே இருக்கிறதுனால அப்படியே வாங்களேன். ஒரு பெரிய ஹால் இருக்குது. இதுலேயும் வந்து பக்கத்தில் பழைய காலத்து ஒரு கிச்சன். தெரியுதா இல்லை இருட்டாக இருக்கா? இல்லை நான் லைட் போடுறேன். ஸோ இதுதான் கிச்சனுங்க. ஆல்மோஸ்ட் நல்ல பெரிய கிச்சனாக தான் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் அங்கே ஒரு ரூம் இருக்குது, அப்படியே காமிச்சுக்கோப்பா. இது ஒரு ரூமு. ஸோ இது வந்துட்டு ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் பழைய பில்டிங்க. இது வந்து பூஜா ரூம் அப்படி யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது. பில்டிங் பொறுத்த வரைக்கும் வீக்காலாம் இல்லைங்க, அவ்வளோ நல்லா இருக்குது. இது ஓப்பன் பண்ண முடியுமான்னு பார்க்கட்டா? இல்லை ஓப்பன் பண்ணிக்கலாம் இரு.
ம் வா, இதிலே காமிச்சிடுறேன். இதுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா ஆர்சி பில்டிங்க, நல்லா ஸ்பேஸ் இருக்குது சுற்றி. இந்த இடத்துல வந்து நல்லா கார்டன்லாம் வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. வெளியில் அவுட்டர் பாத்ரூம் எல்லாம் கொடுத்து இந்த பில்டிங் பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சாறு வருஷம்தான் இதோட டைம். இப்போ அஞ்சு வருஷம்தான் ஆகுது கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி. பக்கத்தில் ஏரியா பார்த்துக்கோங்க, கிட்டத்தட்ட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஐம்பது, அதாவது நாற்பது அடி ரோடுக்கு மேலே ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது அடியும் சைடில் நூற்றி இருபது அடிங்க. அப்போ எவ்வளோ பெரிய ஏரியா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ வெளியில் துவைக்கிற கல்லெல்லாம் போட்டு செம்மையாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்கு வந்து இவங்க வேல்யூ போடலைங்க, ஓப்பனாக சொல்லிட்டாங்க. அஞ்சு வருஷம் பில்டிங்னாலும் நாங்கள் வீட்டுக்கு வந்து வேல்யூ போடலை. இப்போ உடனே நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் சென்ட்டுக்கு பதினெட்டு லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. நல்லா பதினெட்டு லட்சம் ரூபாய்னாலும் ப்ராப்பரான ஏரியா, கரெக்டாக யூஸ் பண்ணி நம்ம ஒரு பேசிவ் இன்கம் பார்க்கணும் அப்படின்னா அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருக்கும். இல்லை இப்போ வந்து கிட்ஸ் ப்ளே ஸ்கூல் அந்த மாதிரிலாம் ஸ்டார்ட் பண்ணுறோம்ல, அதுக்கும் பர்ஃபெக்டான ஒரு இடமா இருக்கும். இல்லை சுற்றி ஸ்கூல் காலேஜஸ் இருக்கிறதுனால மேக்ஸிமம் நீங்கள் இதெல்லாம் டெமாலிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு போர்ஷன் வீடாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பதினாலு சென்ட்டில் நான் தாராளமாக நீங்கள் வந்து போர்ஷன் வீடாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ரெண்டல் விடலாம். சென்ட்டு பதினெட்டு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. அகைன் நான் லொக்கேஷன் சொல்லிடுறேன். கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு துடியலூருக்கு பக்கத்துலங்க, என்ஜிஜிஓ காலனி பஸ் ஸ்டாப்பு, கரெக்டாக அசோகபுரம் ஸ்கூலுக்கு பேக் சைடில் வருதுங்க. பிஷப் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே வருது. ஸோ இந்த ஏரியாவில் உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி ஒரு பதினாலு சென்ட்டாக தான் கொடுப்பாங்க. சென்ட்டு பதினெட்டு லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. பட் நேரில் வந்தால் நெகோஷியேட் பண்ணிக்கலாம். ப்ராப்பர்ட்டியை நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் காமிச்சிட்டோம், ஏரியாவும் ஃபுல்லாக காமிச்சிட்டோம். நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியா, நல்ல பீக் டெவலப்டான ஏரியா. பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணணும் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணுங்கள். நேரில் வந்து டேரெக்டாக உட்காந்து பேசுங்க, நெகோஷியேட் பண்ணிக்கலாம்.